வணக்கம். இந்த பதிவில் பெண்களுடைய இடது கண் துடித்தால் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷன் வரும். பெண்களுடைய இடது கண் துடிப்பதன் அர்த்தம் என்ன தெரியுமா? அவர்கள் புதிய ஆடை ஆபரணம் வாங்குவார்கள். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் பயப்பட தேவையில்லை. இடது கண் துடிப்பது விரைவில் வீட்டில் மகிழ்ச்சி தரும் விஷயங்கள் நடக்கும். மேலும் புதிய ஆடை மற்றும் ஆபரணங்கள் சேரும் என்பதாகும். பெண்களுடைய இடது கண் துடிப்பது அவர்கள் ஏதாவது நல்ல வேலையை செய்ய போகிறார்கள் என்பதாகும். இடது கண் துடிப்பது என்பது பெண்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக சொல்லப்படுகிறது. மேலும் இடது கண் துடிப்பதால் வீட்டில் விருந்தாளிகள் வந்து அதனால் வீட்டில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இதற்கு ஒரு கதையும் உள்ளது. ராமாயண நிகழ்வின் போது மனைவியை பிரிந்து தவித்த ராமன், சுக்ரீவன் இருவரும் அனுமனின் உதவியால் நண்பர்களாக மாறினர். அப்போது அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். அக்னியை சாட்சியாக வலம் வந்தனர். சுக்ரீவன் ராமா இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருப்போம் என சத்தியம் செய்து கொடுத்தனர். தற்காலத்தில் திருமண சடங்கில் புதுமண தம்பதிகள் அக்னி சாட்சியாக வலம் வருகிறார்கள். புராண காலத்தில் நட்பிற்கும் அக்னி சாட்சி இருப்பதை அறிய முடிகிறது. அசோகவனத்தில் இருந்த சீதையின் இடது கண் துடித்து அவர்களுக்கு ஒரு சமிக்கையாக காட்டது. அதாவது ராமன் மீண்டும் சேரும் காலம் வந்துவிட்டதை அறிந்து மகிழ்ந்தால் ஆண்களுக்கு வலது கண் துடித்தால் நல்லது. ராவணனுக்கு இடது கண் துடித்தது, அவன் அழிந்து போனான். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.